அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தேர்தல் ஓர் கண்ணோட்டம். வருகின்ற சட்டசபை தேர்தலில் யார் வருவார் என்ற கருத்து கணிப்பில் பல மீடியாக்கள் வைத்துள்ளார்கள். இவர்கள் வருவார்கள், இவர்கள் இத்தனை பர்சன்டேஜ் எடுத்திருக்கிறார்கள் என்று. கருத்து கணிப்பு என்பது ஒரு மனிதன் எந்த நாளும் அதே கணிப்பில் இருப்பதில்லை. ஒரு மனிதன் இன்று ஒன்று பேசுவார், நாளை ஒன்று பேசுவார். அந்த வகையில்தான் மனிதன் இருக்கின்றான். ஏனென்றால் இறைவன் படைத்த மூளை அப்படி. இன்றைக்கு சொல்லுவான், நான் இவருக்கு ஓட்டு போட போகிறேன் என்று. அடுத்த நாள் அவனுடைய மனநிலை எப்படி இருக்குமோ என்று இறைவனால் மட்டும்தான் கணிக்க முடியும், வேறு யாராலும் கணிக்க முடியாது. இதை நாம் தெரிந்து கொள்வோமாக. யார் வருவார் யார் வரமாட்டார் என்று இறைவன் ஒருவனால் மட்டும்தான் கணிக்க முடியும். இறைவன் கூறுகின்றான், ஆட்சி அதிகாரத்தை மக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அந்த நிலையில்தான் ஆட்சி அதிகாரத்தை வழங்குவேன் என்று இறைவன் கூறுகின்றான். அந்த அடிப்படையில் பார்த்தால் வருகின்ற சட்டசபை தேர்தலில் யார் வருவார் என்று அந்த நேரத்தில் மட்டும்தான் கணிக்க முடியுமே தவிர வேற எந்த நேரத்திலும் கணிக்க முடியாது என்று இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.